ஒரு கணவனோட காதலைங்கிறது ரொம்ப தனித்துவமானது. அவனோட மனைவி மற்றும் குழந்தைங்க மேல உள்ள காதலையும் பெற்றோர் மற்றும் உறவுங்க மேல உள்ள காதலையும் ஒரே வட்டத்துல அடைச்சிங்கன்னா அது ரொம்ப தப்புங்க. அப்படிப்பட்ட ஒரு மனநிலையை ஏற்படுத்துறது ஏத்துக்கவே முடியாத ஒண்ணுங்க. தன்னையும் குழப்பி, தெளிவாயிருக்கிற அவனையும் குழப்பி, கடைசி வரைக்கும் குழப்பத்திலேயே வாழ்க்கையை ஓட்டி என்னதான் கிடைக்க போகுது? ஒண்ணுமே கிடைக்க போறதில்ல. மத்தவங்க தான் முக்கியமெங்கிறதுக்கும் மத்தவங்களும் முக்கியமெங்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. ஒருத்தருக்காக அனுசரிச்சு போறதும் ஒருத்தருக்காக தன்னையே மாத்திக்கிறதும் வேற வேறங்க. இந்த இரண்டில எதை தெரிவு செஞ்சா சிறப்பா இருக்குமேங்கிறத மனைவிமார்களும் உணரணும். ஏன்னா ஆம்பளைங்க அனுசரிச்சு போறதை விட தங்களை மாத்திக்கிறதுக்கு முதலிடம் கொடுத்து ரெண்டையுமே ஏத்துக்கிறாங்க உங்களுக்காக. உங்களால அதை செய்ய முடியுமா? இல்லைன்னா உணரத்தான் முடியுமா? ஒருவேளை நீங்களும் அதை உணர்ந்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை என்பது தம்பதிகளுக்கு சொர்க்கம்தான். பாவமுங்க ஆம்பளைங்க, கொஞ்சமாச்சும் கருணை காட்டுங்க.